வணக்கம், நான் subavee veerapandian. காட்டு விலங்குகளில் சிங்கம் புலிக்கென்று எப்படி ஒரு சிறப்பிடம் உண்டோ அதுபோல மரங்களில் அரச மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இந்த இரண்டு மரங்களும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகின்றன. மற்ற மரங்களுக்கெல்லாம் இல்லாத சில குணங்கள் இந்த மரங்களுக்கு இருக்கின்றன. பொதுவாக எல்லா மரங்களும் பகல் நேரத்தில் உயிர் வழி காற்று என்று சொல்லுகிற ஆக்சிஜனை வெளியிடும். இரவு நேரத்தில் கரியமில காற்று என்னும் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். ஆனால் அரச மரம் மட்டும்தான் 24 மணி நேரமும் மக்களுக்கு தேவையான ஆக்சிஜன் காற்றையே தந்து கொண்டிருக்கிறது. அதுபோல மற்ற மரங்களெல்லாம் வேர் இற்று போனால் வீழ்ந்து போகும். ஆலமரம் மட்டும் வேர் இற்று போனாலும் அதனை விழுதுகள் தாங்கும். நாம் அரச மரம் போல வாழ்வோம், ஆலமரம் போல உறவுகளை பெருக்குவோம்.